மனிதன் சமூக வாழ்க்கையை மேற்கொண்டுவிட்ட ஒரு மிருகம் என்றார் ஓர் ஆங்கில அறிஞர். காட்டு மிராண்டிகளாகச் சிதறிக் கிடந்த மனிதர்கள் குடிபெயர்ந்து ஊர்ந்து வந்து ஓரிடத்தில் சேர்ந்தார்கள். அதனால் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்த இடம் ஊர் என்று அழைக்கப்பட்டது. அதில் பலர் நகர்ந்து வந்து பெருங்கூட்டமாக ஓரிடத்தில் குடியேறினார்கள். அவ்விடம் நகரம் என்றழைக்கப்பட்டது. தனிமனிதர்கள் சமூகமாகி விட்டார்கள். தனி மனிதனுக்காக நியதிகளோடு சமுதாயத்திற்காக சில சம்பிரதாயங்கள் உருவாயின. கணவன் மனைவி உறவு, தாய் தந்தை பிள்ளைகள் உறவு, தாயாதிகள் பங்காளிகள் உறவு, ஊர்ப் பொது நலனுக்காக கூட்டுறவு முதலியவைகள் தோன்றின. தந்தைவழிப் பங்குடையவன் என்பதாலே பங்காளியாகவும், தாயை ஆதியாக வைத்து விளைந்த சகோதரத்துவம் தாயாதியாகவும் கூறப்படுகிறது.